ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஆதார் அட்டை இனி பிறப்பு சான்று ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என epfo ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிறப்பு சான்றாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களின் பட்டியலில் இருந்து ஆதார் அட்டையை நீக்கும்படி ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி அமைப்புக்கு, அதாவது epfo, இந்திய தனித்துவ அடையாள ஆணைய யுஐடிஏஐக்கு உத்தரவிட்டு இருந்தது. இதனால் ஆதார் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் கீழே தனிநபரின் தனித்துவ அடையாளத்துக்காக ஆதார் பயன்படுத்தும் போது பிறந்த தேதிகளுக்கான சான்றாக அவை தகுதி பெறாது என்ற வலியுறுத்தலின் அடிப்படையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. epfo ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேதியிட்ட ஒரு குறிப்பிடத்தக்க சுற்றறிக்கையை வெளியிட்டுள்ளது. பிறந்த தேதிக்கான ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களில் பட்டியலிருந்து ஆதார் நீக்கப்பட்டதாக சுற்றறிக்கையை அறிவித்தது. இந்திய தனித்துவ அடையாள ஆவணத்தின் உத்தரவுக்கு இணங்க இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஆதார் பல்வேறு நிறுவனங்களால் டேட்டா பத்துக்கான ஆதாரமாக கருதப்பட்டவை யுஐடிஏஐ கவனித்துள்ளது. ஆதார் ஒரு தனித்துவமான அடையாளங்காட்டியாக இருந்தாலும் ஆதார் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் படி பிறந்த தேதிக்கான ஆதாரமாக அங்கீகரிக்கப்படவில்லை. ஆதார் அடையாள சரிபார்ப்பை வழங்குகிறது, பிறப்பு சான்று அல்ல என்று யுஐடிஏ வலியுறுத்துகிறது. யுஐடிஏ உத்தரவுக்கு பதிலளிக்கும் விதமாக பிறந்த தேதியை சரி செய்வதற்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆவணங்களின் பட்டியலிருந்து ஆதாரை நீக்குகிறது. இனி ஆதார் அட்டையை பிறப்பு சான்றாக ஆவணமாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்று epfo அறிவித்துள்ளது. அதன்படி இனி பிறப்பு ஆவணங்களுக்கு ஆதார் அட்டையை கொடுக்கக்கூடாது. அதை கொடுத்துள்ளவர்கள் உடனே பிறப்பு சான்றிதழை வழங்க வேண்டும். பிறப்பு சான்றிதழ் மட்டுமே பிறப்பு சான்றாக ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா மாத சம்பளம் வாங்கும் ஊழியர்களுக்கு முக்கியமான ஒரு அறிவிப்புன்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேர் வந்து epfo கணக்கு வச்சிருக்கீங்க. இந்த கணக்கு வச்சிருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா டேட்டா பதிலாம் என்ட்ரு பண்ணுறதுக்கான ப்ரூஃப் கேட்டிருப்பாங்க. ஸோ ஒருவேளை உங்களோட டேட்டா பற்றி ஏதாவது மிஸ்டேக் ஆயிருந்தாக்கா ஆதாரோட ப்ரூஃபை கொடுத்து உங்களோட டேட்டா பற்றி சரி பண்ணியிருப்பீங்க. ஸோ இனி வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் வந்து ஒரு பிறப்பு ஆவணமாக வந்து கருதப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களோட டேட்டா பற்றி ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும், இல்லை பர்த் சர்டிஃபிகேட் ஏதாவது தேவை இருக்குது அப்படின்ற பட்சத்தில் பர்த் சர்டிஃபிகேட் இல்லைனாக்கா ஆதார் மூலியமாலாம் முன்னாடி நம்ம வந்து epfo கொடுத்து பதிவு பண்ணிட்டு இருந்தோம். இனிமேல் காலங்களில் இனிமேல் ஆதார் அட்டை மூலயமா பிறப்பு சான்று பதிவு பண்ணவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவங்களுடைய பிறப்பு சான்று தேவைப்படும். அவங்க பிறப்பு சான்று மூலமாக தான் பதிவு செய்யணும். ஆதார் அட்டை வந்து ஒரு பிறப்பு சான்று கிடையாது அப்படின்றத epfo வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னாக்கா ஆதார் யுஐடிஏ அமைப்பும் வந்து இதை வந்து உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ இனி வரும் காலங்கள்லையும் சரி, இனிமேல் ஆதார் அட்டையை கொடுத்து டேட்டா பர்த்தை வந்து ரிஜிஸ்டர் பண்ணவங்களும் சரி, இனி வரும் காலங்களில் ஒரு ஆவணமாக கருதப்படாது ஆதார் கார்டு அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் யாராவது ஆதார் கார்டு மூலயமா உங்களுடைய epfo கணக்கில் வந்து உங்களுடைய டேட்டா பர்த் வந்து பதிவு பண்ணியிருந்தீங்கன்னா உடனடியாக உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்து அதை வந்து பதிவு பண்ணிக்க அப்படின்றத epfo தரப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த செய்தி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணால் லைக் பண்ணுங்கள். மறக்காம இந்த செய்தியை பற்றி உங்களுக்கு கருத்துக்களை இந்த வீடியோ கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனிதர்களை காப்போம். நன்றி.